வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி வீடியோ பேச போகிறோம்னா, நம்ம vanakamungo sheela அவங்கள பற்றி வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vanakamungo sheela அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கவலை அளிக்கிறமான ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்கு இந்த சம்பவம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா vanakamungo sheelaவும் சரி, nellai sankarும் சரி, மேரியம்மாவும் சரி ரொம்ப பயங்கர மன கவலையில் இருக்கிறாங்க. கண்ணீர் விட்டு அழுது மேரியம்மா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதை தான் வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் நான் பேசுகிற எல்லாமே தெரியும். நண்பர்களே பார்த்தீங்கன்னா vanakamungo sheela அவங்களுக்கு வந்து இப்போ குழந்தை அவங்க மாசமானதுலேருந்து இப்போ வந்து வளகாப்பு முடிகிற வரைக்கும் ஒரே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. என்னென்னா ஒவ்வொரு நாளும் உடம்பு சரியில்லாம போகிறது, காய்ச்சல் வர்றது, சாப்பிட முடியாமல் வாமிட்டிங் வர்றது, குளுக்கோஸ் ட்ரிப்பெல்லாம் போட்டு ஓயாமல் ஆஸ்பத்திரி ஸ்கேன் பண்ணுறது, அது விதமாக பண்ணாங்க. இப்போ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா டாக்டரு, vanakamungo sheelaவுக்கு வந்து குழந்தைக்கு வந்து நீர் சத்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போக பெரிய டாக்டரை வந்து பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் எதுவுமே ஒரு முடிவு நாங்கள் சொல்ல முடியும்னு சொன்ன உடனே அது வந்து vanakamungo sheelaவுக்கு மனசில் பெரிய பாதிப்பாயிட்டு இப்போ பெரிய டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா vanakamungo sheelaவுக்கு அவங்களுக்கு வந்து குழந்தைய வந்து நார்மல் டெலிவரியாக பிறக்காதாங்க, குழந்தைக்கு நீர் சத்து சுத்தமாக இல்லையா, குழந்தை வந்து நார்மல் டெலிவரி பிறக்க சான்ஸே கிடையாதான், சிசேரியன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைய வந்து வெளியெடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லி மேரியம்மா வந்து ரொம்ப அழுது புலம்பி கண்ணீர் விட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. vanakamungo sheela வந்து உண்மையாகவே மாசமாக இருக்கா, அவள் வந்து எல்லாருமே தலகாணி வச்சிருக்கா வயிற்றுல, பலூன் வச்சுட்டு நடிக்கிறா, வீடியோ சும்மா ஏமாற்றி போடுறான்னு சொல்லி சொல்கிறீங்க, எல்லாரும் எங்களுக்கு கவலை அடிக்குது. உண்மையாகவே vanakamungo sheela வந்து மாசமாக தான் இருக்கா, இப்போ வந்து என் பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு சொல்லி மேரியம்மா சொல்கிறாங்க. நண்பர்களே, நான் என்ன சொல்கிறேன் மேரியம்மா, இப்போ நீங்கள் அழுது புலம்பி எந்த காரியமும் கிடையாது. உங்கள் பொண்ணு வளகாப்புக்கு நீங்கள் வரல, ஆடு முக்கியம் ஆடு மாடு முக்கியம்னு சொல்லி போயிட்டீங்க. ஆடு மாடு முக்கியம் தான் இல்லைன்னு சொல்லல, அதை விட பெத்த பிள்ளை முக்கியம். ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு நடையேறும் ஒரு தலை பிரசவம் நடக்க போகுது. அப்போ நீங்கள் தான் பெத்த தாய் வந்து கூட இருக்கணும். நீங்கள் அது இல்லாமல் என்னென்னா இப்போ வந்து ஆடை பார்க்க போகிற ஆடை பார்க்க போகிற இந்த பிள்ளைக்கு சத்தான உணவு கொடுக்கல. nellai sankar மாப்பிள்ளை என்ன பண்ணுவார், ஒரு ஆம்பளையில ஒன்றும் செய்ய முடியாது, பெத்த தாய் பார்க்கணும், இல்லைன்னா மாமியார் பார்க்கணும், சரியா? இங்கே பெத்த தாயாகி நீங்கள் தான் மேரியம்மா வந்து இந்த பொண்ணை உங்கள் பொண்ணை ஒழுங்காக பார்த்துருந்துருக்கணும். இப்போ வந்து குத்துதை கூட என்ன செய்ய முடியும், என்ன ஒன்றும் செய்ய முடியாது. டாக்டர் ஆப்ரேஷன் சொன்னாங்களா, கவலைப்படாதீங்க, நல்லபடியாக நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களே நம்ம vanakamungo sheela அவங்கள வந்து வாழ்த்துங்க, யாரும் வந்து சாபம் விடாதீங்க, வாழ்த்துங்க. இனி பிறக்க போகிற குழந்தை ஆப்ரேஷன் பண்ணாலும் நல்லபடியாக குழந்தை பிறந்து இந்த பூமிக்கு வரணும். அதனால் vanakamungo sheelaவையும் அவங்க பிறக்க போகிற குழந்தையும் எல்லோரும் வாழ்த்துங்க நண்பர்களே. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.